Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தை கிருத்திகை விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவல்கள், வழிபாட்டு முறைகளை பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தை கிருத்திகை 2026 எப்போ வருது, அதோட வழிபாட்டு முறைகள், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். தை கிருத்திகை 2026 முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு சஷ்டியும் கிருத்திகை விரதமும் முதன்மையானதுன்னு சொல்லலாம். அதில் முக்கியமானது உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமாக வரும் தை மாத கிருத்திகை மற்றும் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கமான ஆடி மாத கிருத்திகை ஆகியவை மிக சக்தி வாய்ந்த விரதங்களாக எடுத்துக்கப்படுறது. இதனால் என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தாமரை மலரில் உதித்த முருகப்பெருமானை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள் என்பது புராண வரலாறு. முருகனை வளர்த்த பெருமையை போற்றும் வகையில் சிவபெருமான் அந்த 6 கார்த்திகை பெண்களுக்கும் வரமளிக்கிறார். அதன் விளைவாக தான் கார்த்திகை நட்சத்திரமாக மாறுறாங்க. அன்னைக்கு விரதம் இருக்கிறது முருகனின் அருளை பூரணமாக நமக்கு பெற்றுத்தரும். முருகனுக்கு சஷ்டி விரதம், கிருத்திகை விரதத்தில் காலங்காலமாக நடைமுறையில் இருந்துட்டு வருது. இந்த விரதம் தை கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து மனமாற முருகனை நீங்கள் வழிபட்டுனா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஐதீகம். ஜோதிட ரீதியாகவும் ஆற்றலையும் சக்தியையும் குறிக்கும் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி முருகப்பெருமான் ஆவார். தை கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகரை வழிபடுவது ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷத்தையும் அந்த நேர்மறை தாக்கங்களையும் நீக்கும் அப்படின்றதும் ஒரு வகையான நம்பிக்கை. திருமண தடை, தம்பதிகளுக்கிடையிலான கருத்து வேறுபாடு, குடும்ப பிரச்சனை உள்ளிட்ட செவ்வாயால் பாதிக்கப்படும் விஷயங்களுக்கு தை கிருத்திகை விரதம் ஒரு தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. திறமைகள் இருந்தும் கண் திருஷ்டியில் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னாலும் நமக்கு இந்த உயர்ந்த நிலையை எட்ட முடியாதவங்களுக்கு இந்த தை கிருத்திகை அன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்து மனமாற பிரார்த்திங்க. இந்த விரதம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலக்கி ஆற்றலை மறுபடியும் உங்களுக்கு கொண்டு வரும்ன்றது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் தை கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு பிரார்த்தனை செய்தால் நீண்ட நாட்களாக தீராத நோய்கள்லேருந்து குணமடையும் அப்படின்றதும் ஒரு வகையான நம்பிக்கை. என்னென்ன பரிகாரம் எப்போ பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்னைக்கு தை கிருத்திகை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு, அதாவது ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்குது.
செவ்வாய்க்கிழமை, தமிழ் தேதி தை மாதம் 13ஆம் தேதி இருக்குது. நாளைக்கு முழுவதும் காலையில் ஒரு வேளையாவது விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபமாவது ஏற்றி முருகனை மனசார நினச்சி முருகனுக்கு உகந்த பாடலான கந்த சஷ்டி, கந்த புராணம் இந்த பாடல்கள்லாம் பாடி முருகனை மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு தேவையான வேலை, கல்யாணம், திருமணம், குழந்தை பாக்கியம், அனைத்து வகையான சகல சௌபாக்கியங்களையும் முருகன் உங்களுக்கு அருளறதுக்காக காத்துட்ருக்காரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.